நீங்கள் மதுரை அழகர் கோவில் போகிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்த ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நிறைய பேருக்கு இப்படி ஒரு இடம் இருக்கிறதுன்னு தெரியவே தெரியாதுன்னு நினைக்கிறேன். இது ஒரு ஹிட்டன் ஸ்பாட்டாகவே இன்றைக்கி வரைக்கும் திகழ்ந்துட்டு இருக்குங்க. அப்படி ஒரு இடத்துக்கு தான் நான் உங்களை கூட்டிகிட்டு போகிறேன். இந்த இடத்தோட பேர் பார்த்தீங்கன்னா சித்தருவி. என்னடா இங்கே அருவி இருக்கான்னு கேட்டிங்கன்னா அருவியும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. மழை வந்தால் ஒரு சின்னதாக சான்ஸ் இருக்குங்க. இப்போ வரைக்கும் இங்கே ஒரு சின்ன டியூப் போட்டு தான் குளிச்சுட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு தான் நம்ம போயிட்டுருக்கோம். சீனிக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும்னு சொன்னாங்க. எஸ், நீங்கள் பார்க்குற இடம் இந்த இடம் தான். இங்கே பார்த்தீங்கன்னா வேல் வேலாக இருக்கா, இதெல்லாம் ஒரு கோவிலுங்க. இதை வந்து வெள்ளிமலையாண்டி கோவில் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேருக்கு இது குலதெய்வமாக விளங்கிக்கிட்டு இருக்குங்க. இந்த பார்த்தீங்களா ஒரு பெரிய மரம். இந்த மரத்தில் தான் வந்துட்டு 18 சித்தர்களான ஒருத்தர் ராமதேவர் சித்தர் வந்து தவம் பண்ணாங்களாம். இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ராமதேவர் சித்தரோட ஜீவசமாதி இருக்குங்க. இப்படிப்பட்ட இந்த ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய பேர் குடிக்கிறதுக்காக பயன்படுத்துகிறாங்க. வேதனையாக தான் இருக்குது. பட் நீங்கள் ஒரு சினிமோட்டோகிராஃபராக இருந்தீங்க, ஃபோட்டோகிராஃபராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடம் பர்ஃபெக்டாக இருக்குங்க. ஏன்னா இந்த இடம் அந்த மாதிரி தான்.